அனைவருக்கும் வணக்கம். இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரை வென்று நூற்றி பன்னிரெண்டு ஆண்டு கால வரலாற்றில் இந்திய அணி செய்த புதிய சாதனை பற்றிய பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. இது குறித்த முழுமையான விளக்கத்தை தான் இன்னைக்கு சேனலில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தரம்சலாவில் நடந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியை இந்திய அணி இன்னிங்ஸ் மற்றும் அறுபத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வென்று ஒன்றுக்கு நான்கு அப்படிங்கிற கணக்கில் வென்று வரலாற்று சாதனை படைச்சிருக்குங்க. இதன் மூலமாக இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை ஒன்றுக்கு நான்கு அப்படிங்கிற கணக்கில் இந்திய அணி டெஸ்ட் தொடரை கைப்பற்றியிருக்காங்க. முதல்ல பேட் செய்த இங்கிலாந்து அணி இருநூத்தி பதினெட்டு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இந்திய அணி முதல் இன்னிங்ஸ்ல நானூற்றி எழுபத்தி ஏழு ரன்களுக்கு ஆட்டமிழந்தாங்க. இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் முன்னிலை பெற்றாங்க. இன்று இரண்டாவது இன்னிங்ஸ் ஆடிய இங்கிலாந்து அணி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்களுக்கு ஆட்டமிழந்து இன்னிங்ஸ் மற்றும் அறுபத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியும் அடைஞ்சது. இந்த டெஸ்ட் தொடரின் நாயகனாக யாஷ்வி ஜெய்ஸ்வாலாவும் டெஸ்ட் போட்டியின் ஆட்ட நாயகனாக குல்தீப் யாதவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. தமிழ் தமிழகத்தை சேர்ந்த சுழற்பந்து வீச்சாளர் ரவிச்சந்திர அஸ்வின் தன்னுடைய நூறாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடி இரு இன்னிங்ஸ்லையும் சேர்த்து ஒன்பது விக்கெட்களை கைப்பற்றியது முத்தாய்ப்பாக அமைஞ்சது. இரண்டாவது இன்னிங்ஸில் அஸ்வின் முப்பத்தி ஆறாவது முறையாக ஐந்து விக்கெட்டுகளை சாய்த்தார். இதன் மூலமா ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றியதில் கும்ப்ளேவின் முப்பத்தி ஐந்து முறை சாதனையையும் அஸ்வின் முறியடிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, நூறாவது டெஸ்டில் அஸ்வின் ஒன்பது விக்கெட்டுகள் வீழ்த்தியது தான் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இதற்கு முன் எந்த பந்து வீச்சாளரும் வெளிப்படுத்தாத சிறப்பான பந்து வீச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கு முன்பாக முன்னாள் வீரர் முத்தையா முரளிதரன் நூற்று நாற்பத்தி ஒரு ரன்களுக்கு ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு எதிராக இந்தியாவில் மட்டும் அஸ்வின் நூறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு. சொந்த மண்ணில் ஒரு அணிக்கு எதிராக நூறுக்கும் மேற்பட்ட விக்கெட்டுகளை வீழ்த்திய மூன்றாவது பந்து வீச்சாளர் அப்படிங்கிற பெருமையை அஸ்வின் பெற்றிருக்காரு. இதற்கு முன்பாக ஆண்டர்சன் இங்கிலாந்து மண்ணில் இந்திய அணிக்கு எதிராக நூற்றி ஐந்து விக்கெட்டுகளையும் இங்கிலாந்து வீரர் ஸ்டுவர்ட் பிராட் தன்னுடைய சொந்த மண்ணில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நூற்றி ஆறு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தாங்க. இந்திய அணியின் வெற்றிக்கு பந்து வீச்சாளர்கள் தான் முக்கிய காரணங்க. குறிப்பா முதல் இன்னிங்ஸ்ல குல்தீப் யாதவின் ஐந்து விக்கெட், அஸ்வினின் நான்கு விக்கெட், இரண்டாவது இன்னிங்ஸில் அஸ்வினின் ஐந்து விக்கெட், குல்தீப், பும்ராவின் விக்கெட்டுகள் வெற்றியை எளிதாக்கியிருக்கு. இந்த டெஸ்ட் போட்டியில் இந்திய சுழற்பந்து வீச்சாளர்களின் ஸ்ட்ரைக் ரேட் இருபத்தி நான்கு புள்ளி ஆறாக இருந்திருக்கு. இதற்கு முன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்டில் இந்திய அணியின் சுழற்பந்து வீச்சாளர்கள் பதினெட்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து அப்படின்ற ஸ்ட்ரைக் ரேட்டை சிறப்பாக வைத்திருந்தாங்க. இந்த வெற்றிக்கு பிறகு இந்திய அணியின் கேப்டன் ROHITH SHARMA அளித்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெஸ்ட் போட்டியில வெல்லும்போது ஒவ்வொன்றுமே உங்களின் முன் மண்டியிடும். இந்த போட்டியில பல விஷயங்களை நாங்கள் சரியா செய்திருக்கோம். சில நேரங்களில் சிலர் வராம விளையாடாம இருந்தாலும் கூட அது எங்களுக்கு தெரிந்தே திட்டமிட்டிருந்தோம். அனுபவமற்ற இளம் வீரர்களை வைத்து டெஸ்ட் தொடர வென்றும் காட்டியிருக்கோம். சர்வதேச அனுபவம் இல்லைனாலும் கூட அதிகமான கிரிக்கெட்டை விளையாடிருக்காங்க. அழுத்தம் ஏற்பட்ட போது அதை சிறப்பாகவும் கையாண்டும் இருக்காங்க. இந்த வெற்றி முழுமைக்குமே அணியினுடைய ஒட்டுமொத்த உழைப்பு தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அதிகமான ரன்களை குவிச்சிருக்கோம், இருபது விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்கோம். பந்து வீச்சாளர்கள் மிகுந்த பொறுப்புடன் செயல்பட்டிருக்காங்க. காயத்தில் இருந்து வந்த குல்தீப் ரொம்ப ரொம்ப சிறப்பாக செயல்பட்டிருக்காரு. ஜெய்ஸ்வாலின் அருமையான பேட்டிங் அவருக்கு பெரிய எதிர்காலத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னும் அவருக்கு இது அருமையான டெஸ்ட் தொடராக அமைந்திருக்கு அப்படின்னும் ROHITH SHARMA தெரிவித்திருந்தார். இந்திய அணி உள்நாட்டில் பெறக்கூடிய நூற்றி பதினெட்டாவது டெஸ்ட் வெற்றியாகும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. தென் ஆப்பிரிக்க அணி நூற்றி பதினேழு வெற்றிகள் பெற்றிருந்த நிலையில் அதை இந்திய அணி முறியடிச்சு மூணாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. முதலிடத்துல ஆஸ்திரேலியா இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது, இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து இருநூற்று முப்பத்தி மூன்று வெற்றிகளுடன் அமைஞ்சிருக்காங்க. இந்திய அணி மூன்றாவது முறையாக டெஸ்ட் தொடர நான்குக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் வென்று காட்டியிருக்காங்க. இதற்கு முன் ரெண்டாயிரத்தி பதிமூணாவது ஆண்டுல பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் ஆஸ்திரேலிய அணியை நான்குக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்குலையும், ரெண்டாயிரத்தி பதினாறில் இங்கிலாந்து அணியை நான்குக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்குலையும் இந்திய அணி வென்றிருந்தாங்க. அதுக்கப்புறமா மூணாவது முறையாக இப்போ நான்குக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்குலையும் இங்கிலாந்து அணியை இதே கணக்கில் இரண்டாவது முறையாகவும் இந்திய அணி வென்று காட்டியிருக்காங்க. நூற்றி பன்னிரெண்டு கால டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் முதல் டெஸ்டில் தோற்று அடுத்த நான்கு டெஸ்ட்டுகளையும் வென்று முதல் அணி அப்படிங்கிற பெருமையை இந்திய அணி பெற்றிருக்கு. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாவது ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஆஷஸ் தொடரில் இதே சாதனையை இங்கிலாந்தும் பெற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கதுங்க. இங்கிலாந்தின் இந்த சாதனையை தவிர்த்து பார்த்தா ஆஸ்திரேலிய அணி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் தொண்ணூற்றி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகளில் இந்த சாதனையை எட்டியிருக்காங்க. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் முதல் டெஸ்ட்டை இழந்து டெஸ்ட் தொடர வென்ற ஏழாவது அணியாக இந்திய அணி பெருமை பெற்றிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு முதல் எழுபத்தி மூணுல இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட், ரெண்டாயிரத்தி ஒன்றில் இந்தியாவில் நடந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட், ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இலங்கைக்கு எதிரான அந்நாட்டில் நடந்த டெஸ்ட் தொடர், ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடர், ரெண்டாயிரத்தி இருபது முதல் இருபத்தி ஒன்றில் ஆஸ்திரேலியாவில் இருந்த டெஸ்ட் தொடர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உள்நாட்டில் நடந்த இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் ஆகியவற்றில் இந்திய அணி முதல் டெஸ்டில் தோற்றதுக்கு அப்புறமா டெஸ்ட் தொடரை தொடர்ந்து வென்று காட்டியிருக்காங்க. டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்திய அணியின் வெற்றி தோல்வி விகிதம் அப்படிங்கிறது ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் சதவிகிதமாக தற்போது இருக்குங்க. அதாவது நூற்றி எழுபத்தி எட்டு போட்டிகளில் இந்திய அணி வெற்றியையும் நூற்றி எழுபத்தி எட்டு போட்டிகளில் தோல்வியும் அடைந்திருக்காங்க. இங்கிலாந்து அணிக்கு பிரெண்டன் மெக்கலம் பயிற்சியாளராக வந்தபோது அதிரடி பேட்டிங் முறையான பேஸ்பால் கிரிக்கெட்டை அறிமுகப்படுத்தி எதிரணியை நிலைகுலைய செய்து வெற்றி பெற்று வந்தது இங்கிலாந்து அணி. இந்த பேஸ்பால் முறை ஹைதராபாத் டெஸ்ட்லையும் இங்கிலாந்து அணிக்கு கை கொடுத்து முதல் டெஸ்டையும் வென்றிருந்தாங்க. ஆனால் இந்திய அணிக்கு எதிராக பேஸ்பால் கிரிக்கெட் முறை அடுத்தடுத்த டெஸ்டுகள்லையும் முற்றிலும் தோல்வி அடைந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். இதனால் பேஸ்பால் கிரிக்கெட் முறை அப்படிங்கிறது இங்கிலாந்து அணி கையில் எடுத்த டெஸ்ட் தொடரை இழந்திருக்கிறதுனால அதை சுய பரிசீலனை செய்ய வேண்டிய நிர்பந்தமும் தற்போது ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, முதல் டெஸ்ட் போட்டியில வென்று முன்னிலை பெற்றதுக்கு அப்புறமா தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து அடுத்தடுத்த போட்டிகளில் இங்கிலாந்து அணியால வென்றிருக்க முடியும். ஆனால் வீரர்கள் தேர்வு ஐந்து பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தாதது, சுழற்பந்து வீச்சை குறைத்து மதிப்பிட்டது, பேஸ்பால் ஆட்டத்தை தீவிரமாக நம்பியது போன்றவை வாய்ப்புகளை தவறுவிட தூண்டிருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா முழு நேர ஐந்து பந்து வீச்சாளர்களை இங்கிலாந்து அணி டெஸ்ட் தொடரில் பெரிதாக பயன்படுத்தலை. ஜோ ரூட் போன்ற பகுதி நேர பந்து வீச்சாளர்கள் உதவியையே அதிகமாக நாடியிருக்காங்க. ஆண்டர்சன், மார்க் வுட் போன்ற முழு நேர பந்து வீச்சாளர்களும் அதிக ஓவர்கள் வீசலைங்க.
ஆண்டர்சன் போன்ற முழுநேர பந்து வீச்சாளர்கள் வீசிய ஓவர்களை விட ஜோ ரூட் வீசிய ஓவர்கள் தான் அதிகம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இளம் பந்து வீச்சாளர்களான ஹார்ட்லி பசீர் போன்றோருக்கு அதிகமான சுமை ஏற்றிருக்கு. அனுபவமற்ற இவர்களின் பந்து வீச்சை அதிகம் நம்பியிருந்தது போன்றவை இங்கிலாந்து அணியின் தோல்விக்கான காரணங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் ஜேம்ஸ் ஆண்டர்சன் டெஸ்ட் வரலாற்றில் எழுநூறாவது விக்கெட்டுகளை எட்டி சாதனை படைத்திருக்காரு. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் எழுநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் வேகப்பந்து வீச்சாளர் அப்படிங்கிற பெருமையை நாற்பத்தி ஒரு வயதான ஆண்டர்சன் பெற்றிருக்காரு.
மேலும் இந்த பதிவை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற சுவாரஸ்யமான கிரிக்கெட் அப்டேட்ஸை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும்.